அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பயஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் 29ஆம் நாள். 2025ஆம் ஆண்டின் 9வது மாதம், இன்று நவராத்திரியின் 6வது நாள். மேற்கு வங்காளத்தின் ஹவுரா மாவட்டத்தில் உள்ள பந்தேயில் உள்ள தேவாலயத்தின் வரலாற்றாசிரியர் ஏன் புனித ஒற்றுமைக்கு கீழே படிக்கட்டுகளில் ஏறினார், ஏன் அவர் படத்தை வரையவில்லை? அவர் பைபிளிலிருந்து தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார். ஆதியாகமம் அத்தியாயம் 1, வசனம் எண் 3 இல் அவர் கூறினார், பின்னர் கடவுள், ஒளி உண்டாகட்டும் என்று கூறினார், அப்போது வெளிச்சம் உண்டாயிற்று. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.